மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் எம் எம் பம்ப் தமிழ்நாட்டின் மதுரையில் அதன் முதல் பிரத்யேக தூய்மை சரிபார்ப்பு மையத்தைத் தொடங்கியுள்ளது இந்த கடையை ஜோஸ் அலுக்காஸ் ஜுவல்லர்ஸ் நிறுவனத்தின் மேலாண்மை இயக்குனர் திரு வர்கீஸ் அலுக்காஸ் மற்றும் தங்கமையில் ஜுவல்லரி லிமிடெட் நிறுவனத்தின் இணை மேலாண்மை இயக்குனர் திரு பா ரமேஷ் திறந்து வைத்தனர் எம் எம் பம்ப் நிறுவனத்தின் இடைக்கால தலைமை செயல் அதிகாரி மற்றும் சிஎஃப்டிஓ திரு சமித் குஹா மற்றும் பிற அதிகாரிகள் உடனிருந்தனர் இது தடையற்ற சில்லறை விற்பனை அனுபவத்தை வழங்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது தூய்மை சரிபார்ப்பு மையங்களின் வெற்றியைத் தொடர்ந்து மதுரையில் திறக்கப்பட்டுள்ள புதிய பிரத்யேக ஸ்டோர் வாடிக்கையாளர்கள் தங்கள் தங்கத்தை நிபுணத்துவத்துடன் மதிப்பீடு செய்து எம் எம் சி பம்பின் வெளிப்படையான செயல்முறை மூலம் மீண்டும் விற்க வாய்ப்பளிக்கும் ஒவ்வொரு தயாரிப்பும் மிக உயர்தரமான சுவிஸ் தொழில்நுட்பத்தில் வடிவமைக்கப்பட்டுள்ளது மதுரையில் முத முதல்ல எம்எம்கி ஹெம்ப் ரிஃபைனிங் யூனிட் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க ரொம்ப வரவேற்கத்தக்கது இது வந்து தமிழ்நாட்டில் இது மூணாவது பிரான்ச்சு சென்னை கோயம்புத்தூர் மதுரையில் இருக்கு ஸோ இது வந்து வியாபாரிகளுக்கு ரொம்ப நல்லது ஓல்டு கோல்டு கொடுத்தோம் சொன்னா விதின் ஒன் அவர் ஒன் அண்ட் ஆஃப் அவர்ஸ்ல பியூர் கோல்டு வந்து கொடுத்துருவாங்க ஸோ நமக்கு வந்து வியாபார பெருமக்களுக்கு ரொம்ப நல்லது இது ரொம்ப சிறப்பாக இருக்கணும் இதை மேலும் மேலும் வளரணும்னு ஆசீர்வாதம் போகட்டை வேண்டி கேட்டுக்கொள்கிறேன் நன்றி வணக்கம் டெம்பிள் சிட்டி ஆஃப் தமிழ்நாடு மதுரை இது தேர் பிரான்ச் அண்ட் தேர் மோர் பிரசன்ஸ் ஆல் ஓவர் இந்தியா Where, as uh, Rameshwai said, all the scrap gold which is given within one or two hours, you are able to get the bullion bars which is certified for the reuse of uh, ornaments. So, this service can be used for all the retailers, manufacturers, and uh, bullion dealers to get the benefit to get the pure form of 24-carat kind of biscuits. Even they have the small uh, bars which can be sold in the retail showroom, both in gold. From MMTC to Madurai, and we wish them all the best. Thank you. Most so of you will know that uh, MMTC PAM is India's largest uh, you know, coins and bars manufacturer. We are also India's largest uh, recycler, of, uh, uh, recycler of gold. This is our 18th uh, uh, recycling store in the country, and it is the third in Tamil Nadu. We are all extremely uh, happy uh, to be able to open a branch in Madurai, which, as we all know, is a large sector for gold and is the Triple City and uh, uh, thank you to uh, Mr. Varghese and Amitabh for their uh, presence today. Uh, we would encourage all the jewellers here to come and uh, you know initially start by giving small samples of the recycled gold and see that MM3C PAM basically stands for purity and trust, and our recycling center also uh, will ensure that uh, the recycled gold is uh, is absolutely pure and clean. So thank you, uh, thank you Madurai and thank you Tamil Nadu for this opportunity. Thank you. Kale,